Hi everyone. யார் இந்த zohran Mamdani? இதுவே இந்த 2 நாட்களும் உலகம் பூராகவும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவராகவும் முதல் முஸ்லிமாகவும் நியூயார்க் சிட்டியின் மேயராக தெரிவு செய்யப்பட்டவரே zohran Mamdani. Donald Trump எனும் அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவரை எதிர்த்தும் மிக பெரும் உலகின் முதன்மை பணக்காரரான எலன் மஸ்கையும் எதிர்த்து அவர்களை வீழ்த்தி இன்று நியூயார்க் சிட்டியின் மேயராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தான் மேயராக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் இஸ்ரேலிய பிரதமர் நியூயார்க்கிற்கு வருவாராக இருந்தால் அவரையும் கைது செய்வேன் என zohran Mamdani சூளுரைத்திருந்தார். இந்த நிலையிலே இனம், மதம், மொழி, பிரதேசம் கடந்து நியூயார்க் சிட்டியின் மேயராக அனைத்து மக்களாலும் இணைந்து zohran Mamdani தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். சாதாரணமாக ஏனைய நாடுகளை போன்று ஒரு நகரின் மேயர் என்பது கிடையாது. நியூயார்க் சிட்டி என்பது, அமெரிக்கா என்பது உலக வல்லரசு நாடாகவே காணப்படுகின்றது. பல நாடுகளையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் நாடாகவும், உலக அரசியலை தீர்மானிக்கும் நாடாகவும், பணக்கார வர்க்கத்தின் தலைமையகமாகவும் அமெரிக்கா விளங்கும் நிலையில் அந்த அமெரிக்காவின் மிக முக்கியமான நகரமாக நியூயார்க் சிட்டி காணப்படும் நிலையிலே இந்த நியூயார்க் சிட்டியின் முதல்வராக, மேயராக ஒரு சிறுபான்மை இனத்திலிருந்து, முஸ்லிம் இனத்திலிருந்து zohran Mamdani தெரிவு செய்யப்பட்டுள்ளார். முதலாவது இஸ்லாமியராக zohran Mamdani தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவராக இருப்பதுடன் உகண்டாவிலே இவர் பிறந்துள்ளார். உகண்டாவிலிருந்து தனது 5வது வயதிலே தென்னாப்பிரிக்காவிற்கு இடம்பெயர்ந்ததுடன் தென்னாப்பிரிக்காவிலிருந்து அமெரிக்காவிற்கு இவருடைய குடும்பம் இடம்பெயர்ந்துள்ளது. இவருடைய பெற்றோர்கள் இந்தியர்களாக இருக்கின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவில் குடிபெயர்ந்ததன் பின்னர் அவருடைய கல்வி நடவடிக்கைகளும் அமெரிக்காவிலே இடம்பெறுகின்றது. அதன் பின்னர் 2020ஆம் ஆண்டில் இவர் அரசியலில் முழுமையாக ஈடுபடுவதுடன் அமெரிக்காவின் நியூயார்க் சிட்டியின் சட்டமன்றத்திற்கு 2020ஆம் ஆண்டில் தெரிவும் செய்யப்படுகின்றார். அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற மேயர் வேட்பாளராகவும் இவர் களம் கண்டு டொனால்ட் ட்ரம்ப், எலான் மஸ்க் போன்றவர்களின் எதிர்வினையை கூட வீழ்த்தி நியூயார்க் சிட்டியின் தலைவராக, மேயராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். நியூயார்க்கிலே 55 வீதமானவர்கள் கிறிஸ்தவர்கள் வாழ்கின்றனர், 15 வீதமானவர்கள் யூதர்கள் வாழ்கின்றனர். என்றாலும் மிகச் சிறிய அளவில், குறைவான அளவிலே முஸ்லிம்கள் வாழும் நிலையில் zohran Mamdani New York சிட்டியின் மேயராக இனம், மதம், மொழி, பிரதேசம் கடந்து இவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இது டொனால்ட் ட்ரம்பிற்கு மிக பெரும் அடியாகவே காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு எதிராக, பலஸ்தீனுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பிற்கு மிக பெரும் வீழ்ச்சியாகவே இந்த சம்பவம் காணப்படுகின்றது. zohran Mamdani தொடர்ச்சியாக அவருடைய பல்கலைக்கழக வாழ்க்கையிலிருந்து பலஸ்தீன் மக்களுக்கு குரல் கொடுத்த ஒருவராகவே இருக்கின்றார். அதே போன்று இந்த தேர்தல் காலங்களிலும் பலஸ்தீன் மக்களுக்காக குரல் கொடுத்ததுடன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நியூயார்க்கிற்கு வருகை தருவாராக இருந்தால் அவரை கைது செய்வேன் எனவும் zohran Mamdani சூளுரைத்திருந்த நிலையிலே மக்களின் பேராதரவுகளுக்கு மத்தியில் 50.4 வீதமான வாக்குகளை பெற்று நியூயார்க் சிட்டியின் வரலாற்றை மாற்றி நியூயார்க் சிட்டியின் முதல்வராக, மேயராக zohran Mamdani தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இது இடம்பெயர்ந்து நியூயார்க்கிலே குடிபெயர்ந்து வாழும் மக்களின் சிறுபான்மை இனத்தின் அதே போன்று இனம், மதம், மொழி, பிரதேசம் கடந்து மனித நேயத்துடன் வாழும் மக்களின் மிக பெரும் வெற்றியாகவும் அதிகார வர்க்கத்திற்கு அளிக்கப்பட்ட சாவுமணியாகவுமே காணப்படுகின்றது. எனவே zohran Mamdani எதிர்காலத்தில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்துவார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.